சுபயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி சொல்லக்கூடிய வந்து சுபயோக தினத்தில் இதை செய்தால் அப்படிம்பாங்க. எப்பொழுதுமே வீட்டில் வந்து சுபயோகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேல் பூஜையில் மட்டுமே முடியும். ஆக எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. ஓம் இருக்குது, காயத்ரி மந்திரம் இருக்குது, பல மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்கள் வந்து ஓசை. வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம். இந்த வார்த்தை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து மனசால வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் வேலை பற்றென்று பற்றி கொள்கிறோம், வாழ்க்கை முன்னேற்றம் தான், உயரும் தான். ஒரு வேலுக்கு தான் நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க. பல ஆயிரம் வேல்கள் உங்கள் வீட்டை சுற்றி சுற்றிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்துச்சுனாக்கா அதை குத்தி மிகப்பெரிய போர் செய்து அனுப்பிவிட சக்தி தான் இந்த vel poojai. ஆக மிக முக்கியமானது பாதுகாப்பு, அதுக்கப்புறம் காரிய சித்தி. நீங்கள் வெளியில் தாராளமாக வெளியில் எடுத்துகிட்டு போகலாம். அதேமாரி நீங்கள் எங்கே போனாலும் எந்த வீட்டில் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச வீட்டில் இருந்து vel poojai செய்யலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய தெய்வீக சிந்தனையோடு தெய்வீக parigaram பார்க்க போகிறோம். vel poojai, அதாவது vel poojai, வேல்மாறல் கேட்பது. வேல்மாறலில் வந்து பார்த்தீங்கன்னா அது கூடவே ஒலிக்கக்கூடிய சரவண பவ அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மந்திரத்தையும் சேர்த்து சொன்னால் வீட்டில் சுபட்சம், சுபயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி சொல்லக்கூடிய வந்து சுபயோக தினத்தில் இதை செய்தால் அப்படிம்பாங்க. எப்பொழுதுமே வீட்டில் வந்து சுபயோகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேல் பூஜையில் மட்டுமே முடியும். ஆக எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. ஓம் இருக்குது, காயத்ரி மந்திரம் இருக்குது, பல மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்கள் வந்து ஓசை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஓசையில் நம்மளுடைய ஆசையை நாம் சிந்திக்க வைத்தால், இல்லை நித்திக்க வைத்தால் என்னாகும்? அற்புதமான வெற்றியை பெறலாம். சரவண பவ அப்படிங்கிற ஒரு மகா மந்திரம். முருகா என்ற சொல்லுக்கு உருகார் எவருமே இல்லை அப்படிதான் வந்து நம்மளுடைய ஆசை. அப்போ ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், இல்லைன்னா நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி ஏதாவது ஒரு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியாது. அப்போது அந்த ஆசை நிறைவேறுவதற்கான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா vel poojai. அப்போ vel poojai என்ன பண்ணலாம்? வீட்டில் இருக்கக்கூடிய வேல் பெருசாக வாங்கணுமா சார்? அப்படி கிடையாது. சின்ன வேலாக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கி அதில் வந்து ஒரு அபிஷேக கூட்டோடு செய்தாலே போதுமான விஷயம்தான். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அபிஷேக கூட்டு அப்படின்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். அந்த வாங்கிட்டு வந்து ஒரு டப்பா, சின்ன டப்பாவில் கொடுப்பாங்க. அதை வெள்ளிக்கிழமை இல்லைன்னா வியாழன், வெள்ளி வியாழன் இல்லைன்னா ஞாயிறு, இந்த மூணு நாளில் அழகாக vel poojai செய்யலாம். அப்போது நம்மளுடைய முக்கியமான வியாழன், வெள்ளி இல்லைன்னா ஞாயிறு, இது வந்து அற்புதம். மற்ற நாளில் செய்யக்கூடாதா? செய்யலாம். இந்த 3 நாளுமே மிக விசேஷமானது வேலுக்கானது. அப்போது நம்மளுடைய ஆசைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? முருகன்கிட்ட தெரிவிக்கிறோம். எப்போ ஒரு சங்கல்பம் பண்ணி வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலவா அப்படிங்கிற ஒரு மகா மந்திரமே மகா மந்திரம். அப்போது நம்ம பூஜை ரூமில் ஒரு தட்டு வச்சுக்கிறோம். அந்த தட்டில் வேல் நிறுத்தி வச்சுக்கிறோம். ஒருவேளை ஸ்டாண்டோட வேல் இருந்துச்சுன்னா அப்படி நிறுத்திக்கலாம். இல்லைனாக்கா நம்ம ஒரு பச்சரிசி வச்சு ஒரு லெமனில் குத்தி அப்படி வச்சிடலாம். இல்லைன்னா வாழைப்பழத்தில் கூட குத்தி வைக்கலாம், ஊதுபத்தி குத்துற மாதிரி. வேலுடைய தலைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் 3 பட்டை போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் உத்து பார்த்து நம்ம செய்ய வேண்டிய அந்த அபிஷேகத்தை பண்ணணும். அபிஷேக கூட்டுன்னு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதை வாங்கி சும்மா ஒரு தண்ணியில் கலக்கி வச்சுக்கோங்க. அதை உங்கள் கையால், அதை ஸ்பூனில் இருக்கக்கூடாது, உங்கள் கையால் அப்படியே எடுத்து கையால் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். மனசு சுத்தமாக இருக்கணும். நம்ம எடுத்து அந்த வேல் மேலே அப்படியே ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் ஊற்றிட்டே வரணுமா தான் அபிஷேகம். இப்படி நம்ம கையோடு செய்யும்பொழுது ஐம்புலன் நம்மளுடைய எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா எப்படி கை மூலியமாக ஹீலிங் மாதிரி பரவுதோ அதேமாதிரி நம்மளுடைய சக்தியும் சக்தி ஓட்டமும் கை மூலியமாக இருக்கும். அப்போது வேலில் நம்ம என்ன பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோம். அபிஷேக கூட்டில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அபிஷேக கூட்டு மட்டும் நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ அப்போ ஓம் சரவண பவ, இல்லை முருகா, இல்லைன்னா வேலவா, எப்படி வேணாலும் உங்களை அன்போடு குடிச்சா போதும். இந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கீழே வந்து அந்த தட்டில் பறந்துருக்குல்ல, அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், தெளிச்சுக்கிறோம். இதையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி இல்லை, நான் வாழைப்பழத்தில் தான் குத்தி வச்சுருக்கேன், லெமனில் குத்தி தான் வச்சுருக்கேன். அப்போ கீழே பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியில் அந்த தண்ணி ஊற்றி இருந்தாலும் அதை எடுத்து காக்கா குருவிகளில் போட்டுடலாம். நீங்கள் ஒரு சின்ன தட்டு மாரி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதை எடுத்து நம்ம தலையில் தெளிச்சிக்கலாம். அதேமாதிரி வாகனங்களை தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், பணம் இருக்கும் இடத்தில் தெளிக்கலாம். எப்பேற்பட்ட பீடையையும் ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி வேல் பூஜைக்கு உண்டு. அப்போது வேல் தான் ரொம்ப ரொம்ப பவித்திரமானது. அதுதான் நம்மளை பாதுகாக்கும். வீடு எந்த வீட்டுக்குள்ளார வேல் இருக்கோ அந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. அப்போ இந்த மாதிரி நம்ம இந்த 3 காலங்களில் நம்ம வந்து அபிஷேகம் செய்து அதேமாரி விளக்கேற்றி நம்ம தூபதீபம் காமிச்சு முருகா அப்படின்னு சொல்லலாம். அந்த வேலுக்கு சந்தன காப்பு பூசலாம். எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது சந்தனம் இந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம வந்து இந்த அபிஷேக கூட்டுக்கு அப்புறம் அபிஷேகமாகவும் பண்ணலாம். இல்லை எல்லாம் முடித்த பிறகு சந்தன காப்பு செய்யலாம். இதெல்லாம் நம்மளுடைய மனம் வந்து செய்யக்கூடிய சரணாகதியோடு செய்யக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வேல் பூஜையை செய்யும் பொழுது நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறாத குறைன்னு சொல்லுவாங்கள்ல, இது இருந்தால் நல்லா இருக்கும், இது இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது அத்தனையுமே நடக்கும். வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம். இந்த வார்த்தை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆணித்தரமாக இருக்க வேண்டும். வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து மனசால வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் வேலை பற்றென்று பற்றி கொள்கிறோம் வாழ்க்கை முன்னேற்றம் தான், உயரும் தான். ஸோ vel poojai அவசியம். இந்த வேலை பத்திரமா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இதை எடுத்து நவுத்தி வைக்கணுமாலாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்படி கிடையாது, நம்ம பூஜை ரூம்லேயே இருக்கலாம். சில சமயத்தில் உங்களுக்கு எப்பயாவது டிப்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ரொம்ப முக்கியமான அந்த வேலை நம்ம நெத்தியில் அப்படி வச்சுட்டு நம்மளோட இந்த மேலே இருக்கும் பார்த்தீங்களா டாப், அது தலையில் வச்சுட்டு நான் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்க வேண்டும், காரிய சித்தியோடு இருக்க வேண்டும்னு மனசில் நினச்சிட்டு வேலை பழையபடியே வச்சுட்டு போயிடுங்க. இது மிக முக்கியமான ஒன்று. இப்படி நம்ம வேல் பூஜை பண்ண பிறகு இந்த வேலை என்னென்னலாம் பண்ணலாம்? வீட்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகலாமா சார்? கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். உங்களுடைய காரில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உங்களோட வேல் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட எப்படியும் ஒரு 3/4 அடியில் வச்சுருப்பீங்க, அதிகபட்சமாக ஒரு அடியில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு போகலாம். அதேமாதிரி கார் டேஷ்போர்டில் எடுத்து வச்சுட்டு போகலாம். கண்டிப்பாக ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் எடுத்துகிட்டு போகலாம்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். மிகப்பெரிய பாதுகாப்பு. வேலவன் துணை இருக்க எல்லா காரியமும் வெற்றி. வேலவன் துணை இருக்க பாதுகாப்பு மட்டுமே. வேலவன் துணை இருக்க அவன் வேல் துணை இருக்க எல்லாமே காரிய வெற்றி. இந்த வேல் துணை இருக்கும் பொழுது இந்த vel poojai பண்றவங்க வீட்டில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, சூழ்ச்சி இருக்க முடியாது, அங்கே கந்திருஷ்டி இருக்க முடியாது, ஆக அங்கே பில்லி சூனியங்கள் வேலை செய்யாது வேல் இருக்கும் இடத்தில். ஆனால் இந்த மாதிரி நம்ம அழகாக பூஜை பண்ணிட்டு vel poojai பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இது பண்ண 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 என்னாகும், அதோட ஃப்ரீக்குவன்சி, அதோட எனர்ஜி, வேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜியோட சேரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகா சக்தி. அப்போது வீட்டுக்குள்ளே அதோட எனர்ஜி வந்து ஒரு வேலுக்கு தான் நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க, பலாயிரம் வேல்கள் உங்கள் வீட்டை சுற்றி சுற்றிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்துச்சுனாக்கா அதை குத்தி மிகப்பெரிய போர் செய்து அனுப்பிவிட சக்தி தான் இந்த vel poojai. ஆக மிக முக்கியமானது பாதுகாப்பு, அதுக்கப்புறம் காரிய சித்தி. நீங்கள் வெளியில் தாராளமாக வெளியில் எடுத்துகிட்டு போகலாம். அதேமாரி நீங்கள் எங்கே போனாலும் எந்த வீட்டில் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச வீட்டில் இருந்து vel poojai செய்யலாம். ஒருவேளை நீங்கள் இங்கே பண்ணிட்டு இருப்பீங்க, ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். அந்த நம்மளோட இடத்துக்கு போகிறோமே, நம்ம வீட்டில் வச்சு பண்ணலைன்ற வருத்தமே வேணாம். vel poojai உங்களுக்கு மட்டுமே சொந்தம். இப்படி அந்த வேலை நம்ம பத்திரப்படுத்தி அதையே நம்ம vel poojai பண்ணிக்கிட்டே வந்தாலே போதும். மிக மிக சக்தியான ஒன்று. வீடு பாதுகாப்பாக இருக்கும், அதேமாதிரி நம்மளுடைய குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் முருகன் நம்மளை பாதுகாத்து கொண்டே இருப்பார். அதுவே இல்லாமல் உங்களுடைய காரிய சித்தியாகும். நீங்கள் விரும்பியதை அடைவதற்கான மகா சக்திகளையும் மனதைரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டிய எதுவாக இருந்தாலும் தடையாக இருந்தாலும் அதையும் உடைத்து உங்களுக்கு மிகப்பெரிய காரிய சித்தி வெற்றியாக கொடுக்கக்கூடியதுதான் vel poojai. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.